ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Nadhi vlog. இன்றைக்கி வந்து நம்மளுடைய இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லாங் வீடியோன்னா ரொம்ப லென்த்தியாலாம் கிடையாது, ஒரு சின்ன வீடியோ தான் இது. இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து புது வரவுன்னு சொல்ல முடியாது. நம்ம மோஸ்ட்லி வந்து புது வரவு தானே போடுவோம். இன்றைக்கி புது வரவுன்னு சொல்ல முடியாது, புது முயற்சி நம்மளுடைய வீடியோவில் என்னன்றது கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பாக்ஸ் வச்சுட்டு ஹோல்ஸ் போட்டுட்டு காமிச்சிட்ருக்கேன் உங்ககிட்ட. இன்றைக்கி வந்து நான் ஒரு பெரிய தொட்டிலலாம் வச்சு பண்ணலை, ட்ரை பண்ணலை. ஒரு சின்ன பாக்ஸ், நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் இருந்தது. அதில் ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டு வச்சிட்ருக்கேன். அந்த ஹோல்ஸில் வந்து மண் நிரப்பிட்டு நம்ம ஏதாச்சும் விதை விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அது சக்ஸஸ் ஆச்சுன்னா பெரிய தொட்டியாக பார்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிலத்துல தான் பயிர் வச்சு பழக்கம் நமக்கு. இது வந்து இப்போ தான் புதுசாக மாடி தோட்டமே இப்போ தான் வச்சுருக்கேன். நம்ம ஊரில் வந்து நம்மளுடைய நிலத்துல பயிர் வச்சு தான் எல்லா செடியுமே அதில் தான் வைப்பேன் நான். சரி, எனக்கும் ஒரு ஆசையாக இருந்தது மாடியில் வைப்போம், எப்போ பாரு தினமும் அங்கே போயிட்டு வர முடியலையே, வீக்லி ஒன்ஸ் தானே ஊருக்கு போயிட்டு வர முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேனா தினமும் காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே தெரு பெருக்கிட்டு பசங்களுக்கு லஞ்சு ரெடி பண்ணிவிட்டு மேலே மாடியில் போயிட்டு நின்னோம்னா கொஞ்சம் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டாக இருக்குது, நல்லாயிருக்கு, ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது நமக்கு. அதனால் சரின்ட்டு மாடியில் வச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணலாம். அம்மா அப்பாலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நிலத்துல எல்லா விதையும் விதைப்பாங்க. மிளகா, தக்காளி, கத்திரிக்காய் எல்லாமே எல்லா பயிரும் வைப்போம். அதுதான் இது வந்து நான் வந்து நம்ம ஒரு சின்ன பாக்ஸில் வைக்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிவிட்டு மல்லி இலை இருக்குது இல்லைங்களா, கொத்தமல்லி இலை, அதை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி விதை தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு அந்த பாக்ஸ் ஃபுல்லாக மண் போட்டிருக்கேங்க. ஆனால் ஃபுல்லாக போடலாமா என்னன்னு தெரியல எனக்கு, இதான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நான் ஃபுல்லாகவே போட்டுட்டேன். அதுக்கு மேலே சீட்ஸ் போட்டுட்டேன், அந்த கொத்தமல்லி விதை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மண்ணாக போடலை நான். ஏன்னா வந்து ஆல்ரெடி வெயிட்டாக இருந்ததுனாக்கா முளைக்காது இல்லையா அது, அதனால கொஞ்சம் லைட்டாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மண்ணும் தேங்காய் நாரும் கலந்தது தான் மேலே மட்டும் போட்டிருக்கேன். அது போட்டதுமே நல்லா ஃபில்லிங் ஆகிடுச்சு, ரொம்ப இதுவாகிடுச்சு. அதை தான் போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு தண்ணி நல்லா தெளித்து விட்டுட்டு அந்த பாக்ஸ் அங்கேயே தான் வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் ஆஃப் சன்லைட் மாத்திரம் தான் வரும், டேங்க் இருக்குது இல்லையா, அதனால் ரொம்ப அந்தளவுக்கு வெயில் படாது. அதனால் வந்து அந்த இடத்துல வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றுனதுமே அமுங்கிடுச்சு. ஆனால் மண் எங்கே தண்ணிலாம் வெளியில் வருமோ அப்படின்னு நினச்சேன் நான். தண்ணி தெளித்து விட்டதுமே அமுங்கிடுச்சு. எப்படி பார்த்தாலும் ஒரு 10 to 15 days ஆகும்னு நினைக்கிறேன். 10 டேஸில் தெரியும் அது முளைச்சி வருதா இல்லையா, அந்த சீட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது சக்ஸஸ் ஆச்சுன்னா இன்னும் பெரிய தொட்டியில் நல்லா இன்னும் நிறைய சீட்ஸ் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. எப்படி இருக்குது என்னுடைய முயற்சின்னு சொல்லுங்கள். பாய்.